வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இந்த பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலையில் மாற்றப்பட்ட பொருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைந்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவே முக்கியமாகும். உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டும் பணத்தை யாரிடமும் கொடுக்காதீர்கள். பணத்தை யாரிடமிருந்தும் கடனாக வாங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதே போல குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். வெள்ளிக்கிழமையன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். பண பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லலாம். போல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாராம். தனஸ்தானத்தில் குரு வீட்டிலிருந்து சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார் என்றும் சொல்லலாம். எனவே பொருளாதார வளர்ச்சி திருப்தி தரும் வகையில் அமைந்திருக்கும். அது மட்டுமில்லாமல் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெற்று வந்தாலும் கூட விரயஸ்தானம் பலம் பெறுவதால் வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களின் செயல்திறன் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. உங்களின் மன தைரியமும் திறமையும் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். அதே போல நிதி இழப்புகளை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். ஒருமுகப்படுத்தி உழக்கத் தொடங்குவீர்கள். அதே போல மற்றவர்களின் மனதை துல்லியமாக அறிந்து கொள்ளும் திறமை கொண்டவர்கள் நீங்கள். அதே போல குடும்பத்தில் பிள்ளைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள் என்றும் சொல்லலாம். அவர்களுக்கும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. உங்களின் மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும் என்றும் சொல்லலாம். போல வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவும் உங்கள் கையில் வந்து சேரும். சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாகை சூடக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது.
உங்களின் கவலைகள் படிப்படியாக குறைய தொடங்கக்கூடிய நேரமாகும். புதிய வீட்டிற்கு குடியேறும் வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. சிலருக்கு வழக்கொன்றில் வழங்கப்படும் சாதகமான தீர்ப்பினால் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களின் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை பெறலாம் என்றும் சொல்லலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் மேசராசிக்காரர்கள். அதே போல கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றிகரமாக முடிவடையும். போல உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் என்றும் சொல்லலாம். அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனமாக இருந்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு தொழிலுக்கும் முதலீடு செய்யும் பொழுது ஒரு முறைக்கு நான்கு முறை யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாகும். மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவிசாய்ப்பார்கள். அதே போல அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரும், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களின் நட்பை தக்க வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள். அதே போல சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். அதே சமயம் நண்பர்கள் போல் பழகும் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே பிறரிடம் பேசும் நேரத்தில் நிதானமும் தேவைப்படுகிறது. போல கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களின் ஆதரவை பெறுவீர்கள் என்றும் சொல்லலாம். அதே போல உங்கள் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அதே போல பணவரவு அமோகமாக இருக்கும் என்றும் கூறலாம். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். இல்லாமல் வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்றும் சொல்லலாம். மேசராசி பெண்களுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள் என்றும் சொல்லலாம். பணவரவு தேவைக்கேற்ற கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். எப்போதும் பேசும் நேரத்தில் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. அதே போல மாணவ மாணவிகள் கல்லூரிகளிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல ஆசிரியர்களின் ஆதரவை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். பல மாணவ மாணவிகள் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்வது மனதை ஒருநிலைப்படுத்தும் என்றும் சொல்லலாம். போல மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாகும். நேரத்தில் மனதில் வீண் கவலையும் ஏற்படலாம். எளிதிலும் ஒரே வேகம் உண்டாகும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடும் போது கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லது.
மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலை உயரும். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும் என்றும் சொல்லலாம். போல நினைத்ததை சாதிக்கும் திறமை உடையவர்கள் மேசராசிக்காரர்கள். இவர்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல காவல், பேரிடர் மீட்புத் துறையில் பணிபுரிவோரின் செல்வாக்கு உயர்ந்து காணக்கூடிய நேரமாகவும் இருக்கிறது. அதே போல மேசராசிக்காரர்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை கொண்டவர்கள் என்றும் சொல்லலாம். போல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாராம். தனஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கும் சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார் என்றும் சொல்லலாம். மேசராசிக்காரர்கள் தங்களுடைய எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தக்கூடிய நேரமாகும். இதனால் உங்களை சுற்றி உள்ளவர்களை உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல புதிய வாய்ப்புகளை அடையாளம் காண இதுவே சரியான நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. போல குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடவும் அவர்களது பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அதனை தீர்த்து வைப்பதும் ரொம்பவே நல்லதாகும். அதே போல மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல நிதி தொடர்பான விஷயங்களில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடு எடுக்க வேண்டும். அதே போல அரசு வேலை சார்ந்த விஷயங்களில் முயற்சி மேற்கொள்பவர்களுக்கு வேலை அமைப்புகள் உண்டாகும் என்றும் சொல்லலாம். அப்பா, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றத்தை காணக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல பண வரவுக்கு குறைவில்லாமல் இருக்கும். வேலை மாற்றங்கள் அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். மனதில் குழப்பம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் அதீத சிந்தனை, குழப்பம் இருந்து கொண்டேதான் இருக்கும். கையில் பணம் தங்காத சூழல் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். பணத்தை சேமிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சேமிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் என்றும் சொல்லலாம். பணம் கையில் இருந்தால் ஏதாவது ஒரு சுப செலவுகள் வந்து கொண்டே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இலகிய மனமுடையவர்கள் ஆவார்கள். அதே போல தங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக்கொள்ளும் குணாதிசயம் கொண்டவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். அதே போல அனைவரும் நம்பும் தன்மை கொண்டவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். போல மேசராசிக்காரர்கள் பிறருக்கு உதவும் மனம் கொண்டவர்கள் ஆவார்கள். எனவே மேசராசிக்காரர்கள் தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். மேசராசிக்காரர்கள் திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமைகளில் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம்.
எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. போல மனதில் தைரியமும் மன உறுதியும் படைத்தவர்கள் மேசராசிக்காரர்கள் ஆவார்கள். எனவே மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து நிதானமாக செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.